வணக்கம். சென்னையில் ஆபரண தங்கம் சவரனுக்கு இன்று ஒரே நாளில் மூணாயிரத்தி அறுநூறு ரூபாய் உயர்ந்து ஒரு லட்சத்தி பதினேழாயிரத்தி இருநூறு ரூபாய்க்கு விற்பனையாகிறது. இதுவரை இல்லாத புதிய உச்சமாக இன்று மூன்றாயிரத்தி அறுநூறு ரூபாய் உயர்ந்திருப்பது குறிப்பிடத்தக்கது. அதே போன்று தங்கத்தின் விலையும் ஒரு லட்சத்தி இருபதாயிரம் ரூபாயை நெருங்கி கொண்டிருக்கிறது. கடந்த ஒரு சில நாட்களாகவே, அதாவது இந்த வருடம் பிறந்ததற்கு பிறகு ஒரு இருபத்தி மூன்று நாட்களில் பதினேழாயிரம் ரூபாய் தங்கத்தின் விலை உயர்ந்திருப்பது குறிப்பிடத்தக்கது. சென்னையில் ஆபரண தங்கம் கிராமுக்கு நானூத்தி ஐம்பது உயர்ந்து ஒரு கிராம் பதினான்காயிரத்தி அறுநூத்தி ஐம்பது ரூபாய்க்கு விற்பனையாகிறது. அதே போன்று சென்னையில் வெள்ளி ஒரு கிராம் இருபது ரூபாய் உயர்ந்து மூணு முன்னூத்தி அறுபது ரூபாய்க்கு விற்பனையாகிறது. ஒரு கிலோ பார் வெள்ளி இருபது இருபதாயிரம் உயர்ந்து மூன்று லட்சத்தி அறுபதாயிரம் ரூபாய்க்கு விற்பனையாவது குறிப்பிடத்தக்கது. தங்கத்திற்கு போட்டியாக தற்பொழுது வெள்ளியின் விலையும் உயரத் தொடங்கி இருப்பது குறிப்பிடத்தக்கது. தங்கத்திற்கு மாற்றாக வெள்ளியை தேர்ந்தெடுக்கலாம் என எதிர்பார்க்கப்பட்ட நிலையில் தற்பொழுது வெள்ளி விலையும் தற்பொழுது ராக்கெட் வேகத்தில் ஏறிக்கொண்டிருக்கிறது. அடுத்து வரக்கூடிய ஒரு சில தினங்களில் வெள்ளி ஒரு கிராம் ஐநூறு ரூபாயை எட்டிவிடும் என எதிர்பார்க்கப்படுகிறது. இன்னும் ஒரு ஐந்து நாட்களில் முகூர்த்த நாட்கள் வர இருக்கக்கூடிய சூழலில் தங்கம் மற்றும் வெள்ளி ஆகிய இரண்டின் விலையும் தற்பொழுது ராக்கெட் வேகத்தில் உயர்ந்து வருவது குறிப்பிடத்தக்கது. விலை குறைய வாய்ப்பே இல்லை என்பதுதான் தற்பொழுது விற்பனையாளர்களுடைய கணக்காக இருக்கிறது. விலை குறையுமா என்று பொதுமக்களும் அதே போன்று நடுத்தர வர்க்கத்தினரும் காத்து கொண்டிருக்கக்கூடிய சூழலில் விலை குறையவே குறையாது என்ற நோக்கத்தில் தான் தொடர்ந்து விலையானது ஏறிக்கொண்டிருக்கிறது. அதே போன்று இந்தியாவை பொறுத்தவரை தமிழகத்தில் அதிக அளவில் தங்க நகை இருக்கக்கூடிய சூழலில் கடந்த சில நாட்களாகவே தங்கம் வாங்கக்கூடிய அந்த எண்ணிக்கை என்பது வந்து வெகுவாக குறைய தொடங்கியிருப்பதும் குறிப்பிடத்தக்கது. அடுத்து வரக்கூடிய ஒரு சில தினங்களில் தங்கத்தின் விலை ஒரு லட்சத்தி இருபத்தி ஐந்தாயிரத்தை எட்டிவிடும் என்றும் தற்பொழுது விற்பனையாளர்கள் தரப்பில் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது.